முள்ளிவாய்க்கால் நினைவு சுமர்ந்த ஊர்தியில் தன் குழந்தை மற்றும் மனைவியின் புகைப்படத்தை பார்த்த தந்தை ஒருவர் நடுவீதியில் கதறி அழுத சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
வலிக்குதுடா அப்பா. இந்த புள்ளைய அப்பா வலிக்கிறேன்டா, அப்பா வலிக்கிறேன்டா. ஐயோ தாங்க முடியாதுடா. அம்மா புள்ளைங்க அப்பா வலிக்கிறேன்டா, வரடா. அப்பாவால தாங்க முடியாம கிடக்குடா.
வடக்கு கிழக்கில் பல்வேறு இடங்களில் இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த நெகிழ்ச்சி சம்பவம் பதிவாகியுள்ளது. நாட்டில் 3 தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் 15 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக வருடாந்தம் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வருடாந்தம் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெறும். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த ஊர்தி பவனியிலேயே இந்த நிகழ்ச்சி சம்பவம் இடம்பெற்றுள்ளது.